நண்டை சாப்பிட்ட நாளைக்கு என்ன செய்யறேன், நாளைக்கு சாப்பிட்ட என்ன செய்ய, அப்படி நிலைமையில நான் இருந்து வாழ்றேன். அவருக்கு நூறு வருஷத்துக்கு அவரு நல்லா இருப்பாரு. புள்ளிய எவ்வளவு பாடுபடுகிறேன், சாப்பிடுறதுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கைய வாழ்கிறேன். அங்கேயும் நிம்மதி இல்லை, கொஞ்ச நேரம் லீவ் இல்லை, அவ்வளவு வேலை எனக்கு, அவ்வளவு வேலை.
அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இடம் வந்து இலங்கையில் batticaloa மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி தான் நின்று இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஐயங்கனி பாரதிபுரத்துக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா என்னடா அது ஒரு நாளைக்கு ஒரு கண்ணாடி போடுறான்னு பார்ப்பீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண் இந்த கண்ணாடியை போட்டால் கொஞ்சம் வெக்கதாகாது. சிட்டியான சூடு உங்களுக்கு தெரியும், இலங்கையில் எப்படி சூடாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதனால் வந்து இப்படியான கவர் கண்ணாடியை போட்டால் வந்து சூடு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ அதனால் வந்து இந்த கண்ணாடி போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா எந்த நேரம் கம்ப்யூட்டர் முன்னு நிற்கிறது, மொபைல் பாவிக்கிறது, இப்படியான சூழ்நிலை வந்து கண் பாதிப்பு ஏற்படுது. எனக்கு ஆல்ரெடி அனுஷனுக்கு இருந்த பிரச்சனை எனக்கு ஆல்ரெடி இருக்குது. ஃபோனை பார்த்து கொண்டு வந்து அப்படியே கண் சிவப்பாகி கண் குத்த தொடங்கும். அப்போ சிவந்து வந்துடும், அப்படியே தூங்கிடும். பிறகு திருப்பி எழும்பி தான் வேலை செய்கிறது. அப்படி தான் வேலை செய்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து ஐயங்கனி பாரதிபுரத்துக்கு போகிறோம். பாரதிபுரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குடும்ப தலைவனுக்கு கிட்னி பாதிக்கப்பட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டை வந்து இருந்திருப்பார். அந்த டைமில் வந்து நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அந்த கிட்னி பாதிக்கப்பட்டபடியாக அந்த வீட்டுக்கார அம்மா, அந்த க அந்த கணவர் மனைவி வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. இரண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளை பார்த்தப்பறம் எனக்கு மனம் ரொம்ப கவலையாக இருந்தது. அப்போ அங்கே போய் நான் அந்த வீடியோ எடுத்து போட்டேன்னா நான் பத்தாயிரம் ரூபா காசு கொடுத்துருப்பேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போகிறோம். அப்போ அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கல, யாரும் உதவி செய்யலை, என்ன காரணம்னே தெரியல. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அந்த குடும்பத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க கதை பேச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட, அதாவது கொடுத்து வச்சு கேட்கறது போல கொடுத்து வச்சு கேட்கறது போல இருந்தால் கூட அவங்களுக்கு கதைக்க தெரியாது. பார்த்தீங்கன்னா சிலாக்கள் வந்து அடிக்கிற மாதிரி கதைப்பாங்க. அந்த அடிக்கிற மாதிரி கதைச்சா கூட அவங்களோட சூழ்நிலை கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண தான் போகணும். பாவப்பட்டார்கள். அப்போ நம்மளை யோசிக்க, நம்மளை வந்து பல விதத்தாலும் யோசிச்சு போட்டு ஹெல்ப் பண்ண தான் வேணும். அது கோல் அடிச்சு கொண்டு இருக்குது. இது வந்து ஒரே இன்றோடு கூட ஒரு கோலை தான் அடிக்குது. ம் ஹலோ ஓம் சொல்லுங்கள்.
ஹலோ, ஆ வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
சுகமா இருக்கீங்களா?
ஓம் சுகமாக இருக்கிறேன்.
ஆ அண்ணா, நான் மன்னார்லேருந்து பேசுகிறேன். உங்களோட உதவி சம்பந்தமாக வீடியோக்கள்லாம் பார்க்குறது வாழ்த்துக்கள் அண்ணே.
ஓம்
ஸோ என்னன்னு சொன்னாண்ணே, நான் வந்து மன்னார் முள்ளிக்குளம் இருந்து இந்த மத்திய முள்ளிக்குளம் சாவத்துறை.
ஓகே.
ஆனால் நீங்கள் எந்த இடம் அண்ணே?
நான் batticaloa தம்பு.
batticaloa தானே?
ஓ
ஆ அண்ணே, எனக்கும் ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது, செய்து தரக்கூடிய அமைப்பு இருக்குமாண்ணே?
ஓ உதவி செய்யலாம். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னண்ணே?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ என்ன பிரச்சனைன்னு சொன்னானே, இப்போ வந்து நான் என்ன கல்யாணம் முடிச்சு அஞ்சு பிள்ளைகள் உள்ள நிலையில இருந்தேன். இந்த வைஃப் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட், அபாவம் ஒன்று இருக்குது, ஹார்ட்ல ரெண்டு ஓட்டு.
ஆஹா ஆஹா
இதே சந்தர்ப்பத்தில் இந்த மகான் ஒரு ஆள் நேசரிக்கு போன இடத்துல தலையில ஊஞ்சல் போட்டிருந்த பலவாரி இருபது தையல் போட்டு இந்த மாதிரி கஷ்டத்துக்கு மத்தியில் அஞ்சு பிள்ளைகளுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டு வாரேன்னா, மற்றது நான் தொழிலா வந்து ஒரு விங்கல் ஒன்று செய்யறேன். பெக் போடுறேன், மோட்டார் பைக்கு புஷைக்கு பெக் போடுறேன்.
ஆ ஆ வெஜ் போடுறோம்.
அந்த அது எனக்கு ஒரு பஞ்சர் ஓட்டுறேன், விங்கல் ஒன்று செஞ்சு கொண்டு வரேன்.
ஆ ஓ
எனக்கு ஆயுத சாமான்கள் உபகரணங்கள் தேவைப்படுது.
ஆ ஹா ஹா ஓகே. இப்போ என்ன சொன்னால் என்ன நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸை சரியான அட்ரஸ் சொல்லுங்க, வழியாக சொல்லுங்கள்.
உங்களை இந்த அட்ரஸ் வந்து என்ன, மன்னார் மரிச்சிக்கட்டி மொசலி.
ஓகே, நீங்கள் வந்து உங்களோட உங்களோட லெட்டர் போட்டால் இப்படி அட்ரஸ் லெட்டர் உங்களோட வீட்டை வந்து சேரும் தானே? இப்போ லெட்டர் போட்டால் இப்படி அட்ரஸ் நீங்கள் கொடுப்பீங்களா?
ஓ
அந்த அட்ரஸ் சொல்லுங்கள்.
அதான் அதான் இந்த பேருக்கு தான் இது வரும்.
ஓ, இப்போ நீங்கள் வந்து உங்களோட பேரை முழுமையாக முழுமையாக சொல்லுங்க. உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் வந்து என்ன, எம்எம் ஹில்மி மரிச்சிக்கட்டி
ஓகே, உங்களோட ரோ ஆ
மரிச்சிக்கட்டி மொசலின்னு போட்டால் சரி.
மொசலி. ஓகே, வவுனியா
மன்னார் மன்னார்.
மன்னார், சாரி மண் மன்னார் மாவட்டம் என்ன?
ஓ மொசலி வந்து ஸ்லாவத்துறை அண்ணே, ஸ்லாவத்துறை மொசலி டிவிஷன்
ஓ, மொசலி டிவிஷன் சிவாலா சிலாபம். ஓகே. ஆ
ஸ்லாவத்துறை. நான் இருக்கிற இது வந்து என்ன, புத்தளத்து ரோடு இருக்கிறான வில்பத்து பிரச்சனை போச்சு.
ஓ, பில்பத்தி பிரச்சனை போன இடமோ?
ஓ அந்த இடத்துல என்னன்னா வில்பத்து காத்துல இருந்து என்னோட கடை இருக்கிறது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம். அப்ப நான் வந்து போது ஓ
ஓகே, இப்போ இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தேவை வந்து உங்களோட மனைவிக்கு வந்து கார்டு பிரச்சனை என்ன?
ஓ ஹார்ட் பேஷண்ட் என்ன, பாபாவும் வந்து ஹார்ட்ல ரெண்டு ஓட்டம், மகான் ஒரு ஆளும் சோம் இல்லாம இருக்கிறாரு. அஞ்சு பிள்ளைகளோட ரொம்ப ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்ந்து வந்துட்டு சூழ்நிலை தொழிலை அபிவிருத்தி செஞ்சு கொள்ளலாம் இருக்கிறேன்.
Okay
Compressor, aircon machine, service motor, service box, service certificate இதெல்லாம் தேவைப்படுது.
ஓகே, அது அதுகள் தான் தேவைப்படுது உங்களுக்கு.
ஆமாம்.
இப்போ ஓகே, உங்களோட அட்ரஸ் சரியான அட்ரஸ் சொல்லிட்டீங்க.
ஓ
உங்களோட ஃபோன் நம்பரை வடிவ விளக்கமாக சொல்லுங்கள். வடிவா விள எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி.
ஓ சைபர் எழுநூற்றி எழுபத்தேழு
சைபர் எழுநூற்றி எழுபத்தேழு
முந்நூற்றி நாற்பத்தேழு
முந்நூற்றி நாற்பத்தேழு
அஞ்சூற்றி முப்பத்தேழு.
அஞ்சூற்றி முப்பத்தேழு. அப்போ இந்த இதில் வாட்ஸ்அப் இருக்குது அந்த நம்பருக்கு?
ஓ வாட்ஸ்அப்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோ காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ
இதை வந்து நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு யாராவது இப்போ நான் வந்து உங்களுக்கு மன்னார் மாவட்டமாக மன்னார் மாவட்டத்துக்கு வாரண்டா எனக்கு கொஞ்சம் சாத்தியப்படாது.
ஓ
இங்கேருந்து வாரண்டா கண்ண தூரம் வரணும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முந்நூறு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வரணும்னு நினைக்கிறேன்.
ஓமாண்ணே. ஓ ஓ
ஓ, அது எனக்கு வாரது சாத்தியப்படாது. அப்போ இந்த வீடியோவில் உங்களை பற்றி நான் கதைக்கிறேன். அப்போ கதைச்சி போட்டு யாராவது உங்களை டிரெக்டாக கண்டெக்ட் பண்ணி அல்லது நிறை நேரடியாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள் ஹெல்ப் பண்ணாங்கன்னா எனக்கு அறிவித்த தாங்க, இப்படி வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க என்ற ஒரு கால் பண்ணி சொல்லுங்கள்.
ஓ ஓ மற்றதென்ன நீங்கள் இப்போ இது வந்து ஃபேஸ்புக்லேயே போட போறீங்க?
ஓ, நான் ஃபேஸ்புக்கில், யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போடுவேன்.
அதில் உங்களோட இந்த தனிப்பட்ட முறையில் உள்ள நம்ம வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் அவங்க அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகள் எதுவும் இல்லையா?
இப்போ இப்படி தானே, இப்போ யாருமே வந்து தனிப்பட்ட ரீதியில் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதுக்கு நான் யாருமே விரும்ப மாட்டாங்க. காரணம் என்ன சொன்னால் ஃபேக்கான நியூஸை வந்து தனிப்பட்ட ரீதியில் கொடுக்கலாம் தானே. இப்படி ஒரு ஃபேக்காக வந்து இப்போ ஒரு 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 குடும்பத்தில் வந்து குடும்ப தலைவனுக்கு கஷ்டம் இல்லை வருத்தம்னு சொல்லி ஃபேக்கான பொய்யான தகவலை வந்து தனிப்பட்ட ரீதியாக வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பலாம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி.
ஓ
இதை ஏன் நாங்கள் பப்ளிக்காக போகிறோன்னு சொன்னால், அந்த நியூஸ் வந்து நீங்கள் சொல்கிற தகவல் வந்து உண்மையா பொய்யா என்பது வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ஓ
இப்போ நீங்கள் உண்மையாக பாதிக்கப்பட்டால், உங்களுக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்குது, உங்களுக்கு கணவ மனைவி பாதிக்கப்பட்டால் என்று நான் எல்லாரும் பார்க்கக்குள்ள வந்து அவனுக்கு பாதிக்கப்பட்டவன், நான் பொய் சொல்லலை, உண்மை சொல்கிறேன்.
ஆமாம், என்னட்ட அந்த ஜிஎஸ்டி எடுத்த கடிதம் இருக்குண்ணா, ஜிஎஸ்டி மூலியமா எடுத்த கடிதம் இருக்குது.
ஆ ஓகே. இப்போ இப்படி இப்படி தானே இப்போ உங்களோட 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 பிரச்சனை வந்து நீங்கள் வீடியோவில் சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
அப்போ நீங்கள் வீடியோலாம் இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு டிரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓ
உங்களோட ஃபோனுக்கு கால் பண்ணி அப்படி ஹெல்ப் கிடைச்சா எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க, சரியா?
ஓ
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் நிறைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மணித்தியாலும் ஒரு கோல் வந்து கொண்டிருக்கும். ஒரு நாளைக்கு எப்படியாவது இருபத்தி நாலு கோலாவது நான் அட்டன் பண்ணி போடும், அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணி தான் ஆகணும். இந்த சிலாக்கள் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணுறது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. சிலாக்களுக்கு வந்து என்ன பிரச்சனை தெரியாது. இப்போ நாங்கள் உதவிக்கிறோங்க, நாங்கள் கால் பண்ண ஆன்சர் பண்ணி கதைக்க வேண்டிய எங்களுக்கு கடமை. அப்போ அவங்களோட சுச்சுவேஷன் இந்த மாதிரி இப்போ சிலாக்கள் வந்து அவசர தேவையாக இருக்கும். அப்போ என்னட்ட இருக்குதானே கொண்டு கொடுத்து நான் உதவி செய்யணும். அப்போ அதனால் வந்து கோலை ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணி கதைச்சா தான் வந்து இப்போ நாங்கள் உதவிக்கென்று இறங்கி இருக்கோம். அப்போ என்ன கஷ்டமாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் ஆன்சர் பண்ணி கதைக்கிறது உண்மையில் உதவி திட்டத்தில் முக்கியமான ஒரு சேவையாக அமையும். இப்போ உதவி திட்டம் செய்யக்குள்ள இது முக்கியமாக நாங்கள் ஆன்சர் பண்ணி கதைக்கிறோம். இப்போ என்ன பற்றி யாரும் குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் ஃபோனை ஆன்சர் பண்ணி கதைப்பேன். வெளிநாட்டு உறவுகளுக்கும் சரி உள்நாட்டு உறவுகளுக்கும் சரி நான் உடனடியாக ஃபோனை ஆன்சர் பண்ணி கதைப்பேன். நான் முடிஞ்ச அளவு ஆன்சர் பண்ணேன். சில வேளை நேற்று இதில் பார்த்துருப்பீங்க இருபத்தி நாலு கோல் பண்ணியிருப்பாங்க. எனக்கு நான் மோட்டர் சைக்கிள் ஓடி கொண்டு வரக்குள்ள எனக்கு அந்த ஃபோன் கோல் வந்துருக்குது. வந்து வந்து இருபத்தி நாலு மிஸ் கால். அப்போ அதனால் வந்து என்ன பிரச்சனை உடனே பார்க்கணுன்றதை ஆன்சர் பண்ணி காய்ச்சிருப்பேன். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இப்போ கோல் பண்ணி கதைச்ச அந்த நானா அவர் வந்து இஸ்லாம் சகோதர மதத்தை சேர்ந்தவர். இஸ்லாம் மதத்தவர்கள் கூட பார்த்தா அந்த நானாக்கு வந்து கோல் பண்ணி அவருடைய பிரச்சனை கேட்டு உதவி உதவி செய்யுங்க, மதம் கடந்து நாங்கள் மனிதத்தை வாழ வைக்கணும். இப்போ சிலாக்கு சொல்லிப்பாங்க, என்ன தம்பி நீங்கள் வந்து என்ன பொருட்கள் வேணும்னானே முஸ்லீமாக்கள் கடையில் இல்லாமல் வேண்டுறீங்க, முஸ்லீமாக்கள் கடையில் இல்லாமல் வேண்டுறீங்க, நீங்கள் வந்து தமிழாக்கள் கடையில் வேண்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து தமிழாக்கள் கடையில் வேண்டணும் முஸ்லீமாக்கள் கடையில் வேண்டாம் என்ற அவசியம் இல்லை. எங்கே சீப்பாக கிடைக்குதோ எந்த இடத்துல லாபம் அவர் பொருள்ற விலைக்கு தகுந்த விலை, அந்த விலை அந்த பொருளுக்குரிய விலை சரியான விலை எந்த கடையில் கிடைக்குதோ அந்த பொருளை நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் வேண்டுவோம். அது தமிழாக்கள் கடையாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக்கள் கடையாக இருந்தது. நான் வந்து உடையார் வம்ச பச்சை பரம்பரை, தமிழ் பரம்பரை. இப்போ நான் வந்து ஜாதி மத பேதம் பார்க்குற ஆள் நான் இல்லை. அப்போ அதனால் வந்து இந்த மதம் கடந்து நாங்கள் மனிதத்தை வாழ வைக்கணும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அப்போ அதனால் வந்து இப்படியான குற்றச்சாட்டுகளை வந்து தயவு செய்து சொல்லாதீங்க. முஸ்லீமாக்கள் கடைக்கு போகிறோம், சிங்களாக்கள் கடைக்கு போகிறோம், இல்லை, எல்லாம் மனிதம். நாங்கள் மனுஷனா வாழணும். மனுஷனா வாழ வந்த வாழ்ந்தால் தான் எங்களை கடவுள் ஏற்றுக்கொள்வான். அதனால் வந்து நாங்கள் மனிதனாக வாழ்வோம் முதல்ல. அப்போ நான் கூடுதலாக காய்ச்சிட்டோன்னு தெரியல, ஏதாவது தவறுதலாக காய்ச்சினா மன்னிச்சு கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து முந்தின நாள் மூன்று நாளைக்கு முதல்ல வந்து மிஷின் ஒன்று வேண்டி கொடுத்துருப்போம். அந்த மெஷினை வந்து வேண்டி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவன் அண்ணா காசு அனுப்பியிருந்தார். ஜோகநாதம் அண்ணா அண்ணா தான் அது நிதி உதவி வழங்கியிருந்தார். பார்த்தீங்கன்னா இளங்கோவன் அண்ணாவோடாக ஜோகநாதம் அண்ணாவோட ஃபேமிலி தான் காசு அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளாக அவங்க உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஐயங்கனியில் இன்னொரு அம்மாவோட வீடு வளவு எடுக்கிறதுக்கு எண்பத்தி ஐயாயிரம் அனுப்பியிருப்பாங்க. பிறகு திருப்பி ஒரு ஐம்பதாயிரம் அனுப்பிடுவாங்க. திருப்பி இந்த அந்த அந்த நான் மெஷின் வேண்டி கொடுத்த தையல் மெஷின் வேண்டி கொடுத்த அதே ஃபேமிலிக்கு இதுக்கு முதலான வீடியோவில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததும் ஜோகநா ஜோகநாதம் அண்ணாவோட காசு தான் இளங்கோவன் அண்ணா அனுப்பி கொடுத்துருந்தேன். இப்போ ஜோகநாதம் அண்ணாவோட ஃபேமிலி வந்து எங்களோட இலங்கை மக்களில் மிகவும் அக்கறையாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு மிகுந்த நன்றியை சொல்லி இன்றைக்கும் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் அவங்களுக்கு ஒன்று கொடுத்து அவங்களோட பிரச்சனையை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அவங்களோட பிரச்சனையை வந்து மீட்டல் செய்து பார்க்க போகிறோம். அவங்களோட பிரச்சனையை வந்து நிறைய பேருக்கு எடுபடல நினைக்கிறேன். அப்போ அதை மீட்டல் செஞ்சு போட்டு அவங்களுக்கு உதவி கிடைக்குமா கிடைக்கான்னு தெரியாது, கடவுள் தான் இருக்குது. அப்போ நாங்கள் மீட்டல் செஞ்சு ஒருக்கா இன்னொருக்கா அவங்களுக்கு அந்த உதவியையும் கொடுத்து நாங்கள் வந்து அவங்கள திருப்பியும் ஒரு அவங்களோட பிரச்சனையை ஒருக்கா ஆராய்ஞ்சு போடுவோம். வாங்க நாங்கள் ஐயங்கனி போவோம். ஐயங்கனி போய் அவங்களுக்கு சின்ன சப்போர்ட்டை பண்ணுவோம். அதுக்கு முதல் எங்களுடைய இன்றைய திருக்குறளை வந்து நயனின்றி நன்றி பயக்கும் பயனின்றி பண்பின் தலைப்பிரியா சொல் என்கின்ற தொண்ணூற்றி ஏழாவது திருக்குறளாக தான் சந்திக்கிறோம். இன்றைக்கு நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோர்க்கு இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கும். நன்மை செய்யக்கூடியதான பயன் தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை சொற்களை நாங்கள் சொல்லுவதனால் நன்மையான விடயம் எங்களுக்கு நடக்கும் என்பதுதான் இந்த கூற்றுக்கு அர்த்தம். இப்போ நாங்கள் நன்மையான விடயங்களை
அனுஷண்ட வீட்டை அனுஷண்ட வீட்டை கொண்டு செல்வலையா?
அதை சொல்ல தேவை. அப்போ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அங்கே ஐயங்கனி போவோம். ஐயங்கனி போகிறதுக்கு முன் முன்னதாக எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க நிறைய பேர். நான் எந்த சப்ஸ்கிரைபாக இருக்கிறேன் நிறைய பேர் பார்க்குறீங்க. புதாக பார்க்குறவங்களுக்கு தெரியல. புதாக பார்ப்பதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மக்களுக்கு தான் உதவி செய்கிறோம். ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்திடுங்க, அவ்வளோ போதும். சரி, ஓகே, அனைவருக்கும் நன்றி கூறி வாங்க நாங்கள் ஐயங்கனியை போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த கிட்னி வருத்தம் பாதிக்கப்பட்ட அந்த ஐயாட வீட்டை வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா சரியான வெக்கடா. மோட்டர் மோட்டர் சைக்கிள் வாடுறது முகத்துக்கு வெக்கதாகுது, அப்படி வெக்கையாக இருக்குது. இந்த ஹெல்மெட்டை போட்டு வந்தால் கூட, இந்த ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுறேன், இந்த ஹெல்மெட்டை போட்டு வந்தால் கூட முகத்துக்கு பயங்கர வெக்கையாக இருக்குது. சரியா இப்போ வந்து இறங்கினோடனே இப்போ வேர்த்து வடியுது, சரியான வெக்கையாக இருக்குது, அதான் கஷ்டமாக இருக்குது. ஓகே வாங்க பார்ப்போம், அப்படியே சூழ்நிலையாக இருக்குது, அப்படியே சரியான வெக்கையில் இருக்குது. சரி வாங்க பார்ப்போம் எப்படி இருக்காங்க.
ஓ வணக்கம், ஹாய். இவங்க ரெண்டு பேரும் தான்டா பார்க்கல, கவலையா இருந்தேன் எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாவம் என்ன என்னாக்கள் இந்த ஸ்கூலுக்கு போகலையா அவங்க? ஆ ஏன் நிப்பாட்டினேன்?
நீங்கள் வரையில
நாம நான் பிள்ளைகள் நிப்பாட சொல்றது தானே, ஏன் நிப்பாட்டினீங்க? கடைசி நாள் இந்த ஸ்கூலுன்னு கடைசி நாளோட இதை வச்சு கொடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஐயோ இது என்னடா அப்போ இப்படி கால் இப்படி வீங்கி போயிருக்கு. கொஞ்சம் சாரணை பாய்ச்சிருங்க, உள்ளுக்கு பாய்ச்சிருங்க. இல்லை சாரணை நடுவில் பாய்ச்சிருங்க. ஓ காலை கொஞ்சம் வைத்து காட்டுங்க. ம் இன்னும் எப்படி கடுமையாக வைத்தாங்க. காண காண காணுங்க.
ம்
ம் இது என்ன இப்படி வீங்கி போயிருக்கு? ஜானக்கால் மாதிரி ரெண்டு என்ன பாதி சுவர். ஆ பா
காலை விட்டா ஏறுது, காலை விட்டா அப்படி இறங்குது,
தொங்க தொங்க விட்டா
ம்
காலை விடாம அப்படியே மேலே உயர்த்தி வச்சா மேலுக்கு ஏறுது.
இந்த கிட்னி கிட்னி பாதிக்கப்பட்டாலே இதுதான் பிரச்சனை, கால் வீங்கிறதான் பிரச்சனை.
இதுதான் பிரச்சனையா இருக்குது.
கிட்னி பாதிக்கப்பட்டாலே அப்படி தான் வரும்.
இதுதான்
சரியா?
ஆ
அப்போ இப்போ உங்க நோவு தான் உங்களுக்கு
நோவு இல்லை, நவிக்கிற நோவு இல்லை, விங்கு.
வீங்கு தானே?
ஓ கிட்னி படுத்த இது இடுப்பு கொஞ்சம் நோவு.
கிட்னி நோவு தான் அப்போ நோவு தானே?
ஓ இடுப்பு நோவு.
ஆ கவனம் விழுந்துடாங்க, இடுப்பு நோவு தானே?
ஓ
சரி, இப்போ என்ன நடந்திருக்கு? இப்போ இப்போ ஹாஸ்பிட்டல் போகிற ஹாஸ்பிட்டல் போகிறப்ப
திங்கக்கிழமை.
போகணும் என்ன?
ஓ திங்கக்கிழமை போகணும். அந்த இது மெடிக்கல்
இப்போ என்ன கிட்னி மாற்ற போகிறீங்களா, என்ன செய்ய போகிறீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை.
என்ன தெரியாது.
என்னது
இது ரிப்போர்ட் எல்லாம் தந்திருக்காங்க,
ம் ம்
என்னன்னு தெரியாது.
என்னன்னு தெரியாது எங்களுக்கு. இப்படி பிரச்சனையா இருக்கு.
ஆ
அவ்வளவு பிரச்சனையும் தாங்கி தாங்கி திரியிற நான் ஆட்ட சொல்றேன், ஆட்ட கேட்கிறேன். உங்கள்ட்ட நீங்க நான் கதைக்கணும், உதவி செய்யறாங்க தான் கதைக்கணும். ஒருவருக்கு தெரியுது இல்லையே என்ற நிலைமைய. நானும் வருத்தத்தோட தான் நான் வேலைக்கு போறேன். அங்கேயும் சரியான வேலை, கொஞ்ச நேரம் இருக்கிறேன். எந்த நேரம் வேலை இந்த புள்ளைகளை விட்டுட்டு நான் போய் போய் வேலை செஞ்சுட்டு வரேன். அவருக்கு சாப்பாடு ஒழுங்கல்ல, பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஒழுங்கல்ல. நான் இப்படி வேலை செஞ்சுட்டு வந்து நான் என்ன செய்யறேன்? அப்படித்தான் நான் இந்த நிலைமையே போகுது. அக்கா கண்டா இரண்டு வாட்டி வந்து அந்த இதை எடுத்து நான் எல்லாரும் பேசுறது இந்த போய் என்ன காலை கொண்டு காட்டுங்க காட்டுங்கன்னு எல்லாரும் பேச இந்த டாக்டர் தந்த துண்டு தான் பன்னெண்டாயிரம் வேணும்னு சொல்லி அவர் சொன்னாரு ஒரு டாக்டர்.
இது உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாரா?
ஓ இந்த ரத்தம் கொடுக்கறதுக்கு.
என்னத்துக்கு? ரத்தம் எடுக்கிறதுக்கு.
ஓ
ஆ
இந்த
ரத்தம் எடுத்து கொழம்புக்கு அனுப்பியாங்க. கொழம்புக்கு அனுப்பி திரும்ப எடுத்து வந்து அடுத்து வந்து அந்த ரிப்போர்ட் வந்தது.
சாதாரணமாக வந்து
ஒருவர் என்னை கவனிக்கிறாங்களே, எவ்வளவு கஷ்டத்தோட நான் இருந்து வாழ்றேன்.
கிட்னி
புள்ளியல் எவ்வளவு பாடுபடுகிறேன், சாப்பிடுறதுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கைய வாழ்கிறேன்.
அங்க நிம்மதி இல்லை, கொஞ்ச நேரம் கொஞ்சம் லீவ் இல்லை, அவ்வளவு வேலை எனக்கு, அவ்வளவு வேலை. ஏழாம நான் வந்து பிள்ளைகளை பிரிங்கன்னு சொல்லி பிரிச்சு எல்லாம் செய்யறது அவ்வளவு வருத்தம் எனக்கு. படுக்க இல்லை, இரவெல்லாம் நித்திரை இல்லை, வேற யோசிக்கிற ஒரு பக்கம், வேற ஒழுங்கான சாப்பாடு இல்லை. அப்படி நிலைமையில நான் இருந்து வாழ்றேன். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அந்த ஸ்கூலுக்கு என்னன்னு நான் அனுப்புறேன். அந்த ஜாமன் நான் ஆறு மணிக்கு அங்க போகணும். ஆறு மணிக்கு போறது கிடைச்சா பிள்ளைகளை அனுப்பி வழி கொடுத்த நான் போறேன். நான் அப்படி நிலைமையில நான் இருக்கேன்.
வேலை வேலை போடுறதுக்கா?
ஓ செங்கலடியில
எங்க வேலை இறங்கி இப்ப? எங்க வீட்டையா? ஆக்கள வீட்டையா?
ஆக்கள வீட்டுல மேல இரு.
இல்ல வீட்டு வேலை செஞ்சுருக்கீங்க?
ஓ வீட்டு வேலை தான் நான் செய்யறேன். வீட்டு வேலை அண்டைக்கு சாமான வேண்டிட்டு வரேன். வேணுங்க வந்து அண்டைக்கு சமைக்கிறேன், வந்து தான் சமைக்கிறேன். வந்து ஆறு மணி ஆகும். ஆறு மணிக்கு விடுவாங்க, ஏழு மணி ஆகும் இங்க வந்து சேர்றதுக்கு. ஏழு மணி ஆகி வந்து தான் சமைக்கிறேன். நான் அவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு.
அப்ப மத் மத் மத்தியான
கடையாவது போட்டு தந்தீங்கன்னா அதுலயாவது வச்சிருந்து நான் சமாளிப்பேன்.
மத்தியான சாப்பாடு இப்ப காலையில் நீங்க ஆறு மணிக்கு போறீங்க பிள்ளைய படிக்கிறது.
ஓ எல்லாம் நான் இரவே சமைக்கிறேன்.
மத்தியான சாப்பாடு பிள்ளைகளுக்கு
நான்
இரவு ஒன்று இரவு ஒரே ஏரியா சமைச்சு மத்திய காலை சாப்பாடு.
ஒரே சமைச்சு வச்சு போட்டு அதை சூடு காட்டி வச்சு போட்டு போறேன் நான்.
ஆ
அவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
எவ்வளவு இது இங்கேயும் வேலைஞ்சு போட்டு அங்கேயும் வேலைங்கிறேன். நான் எவ்வளவு கஷ்டம்.
எவ்வளோ சம்பளம் தராங்க ஒரு நாளைக்கு?
ஆயிரம் ரூபா
ஆயிரம் தராங்களா? இது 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 எவ்வளோ கொடுத்த நீங்க? இதுக்கு என்ன நடந்தது?
இதுக்கு பதினோராயிரம்.
பதினாயிரம் கொடுத்த நீங்க இந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு?
ஓ
பன்னெண்டு காட்டவங்க பதினொன்று கொடுத்தேன்.
பன்னெண்டு கேட்டவங்கன்னா பாதாடுங்க.
ம்
நான் சொன்னேன், இந்த சின்ன பிள்ளைகள் எனக்கு உழைப்பு இல்லை, இப்படித்தான் பிரச்சனைன்னு சொல்லி அக்கா கிட்ட தான் நகை வேண்டி கொண்டு வீடு வச்சு போட்டு கொடுத்தேன்.
அது உங்களோட அக்காவிட்ட காசு வாங்கி தான்
நான்
ம்
வேறு யார்
வேணுமென்ற நகை வீடு வச்ச துண்டெல்லாம் காட்டுறேன். உங்களுக்கு போயின்னு சொன்னா துண்டெல்லாம் காட்டுறேன்,
ம் இல்லை, நான் பொய் என்று சொல்லலம்மா, உங்களோட நிலைமை பார்த்தா கவலை தான் இருக்கு.
துண்டெல்லாம் காட்டுறேன்.
இல்லை இல்லை வேணாம், வாங்க வாங்க வாங்க. இப்போ இதுக்கு மேலே
நிறைய துண்டு வச்சிருக்கேன் நான். வீடு வச்சு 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 அப்படி இருக்குது, எடுக்கிற வழி இல்லாம இருக்கேன் நான்.
சரி, இப்போ உங்களோட என்னண்டா,
ஒருவரும் கவனிக்கிறார்கள் என்ன எனக்கு இப்படி நிலைமை வருது தெரியாது.
தெரியாது.
சரி கவலைப்படாதீங்க. என்னால் என்ன செய்ய முடியும்? வீடியோ எடுத்து காட்ட முடியும் என் மக்களுக்கு. மற்றபடி தந்தா நான் உனக்கு தரணுமா? உங்களோட உங்களோட வீடியோ பார்த்தது, போன வீடியோ பார்த்து என்னன்னு தெரியல, யாருமே ஹெல்ப் பண்ணல.
அது சரி,
இப்போ இளங்கோவன் சொல்லி தான் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு காசு கொண்டு தெரியும். நிலைமை என்னன்னு சொன்னேன், நான் ரெண்டு பிள்ளைகள் பாவம்னு சொல்லி சொல்ல இப்போ இருபத்தி ரெண்டு காசு கொடுங்க தம்பி என்று சொல்லி சொன்னார். இப்போ இளங்கோனாக்கு நன்றி சொல்கிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருபத்தாயிரம் ரூபா உங்களுக்கு காணாது. இப்போ இவங்க வந்து
அவர் தந்ததுக்கு மிக மிக நன்றி. அவரு சாவு வர மட்டும் நல்லா இருப்பாரு. அவ்வளவு கஷ்டத்துல நான் இருந்து வாழ்றேன். நண்டை சாப்பிட்ட நாளைக்கு என்ன செய்யறேன், நாளைக்கு சாப்பிட்ட அண்டைக்கு என்ன செய்ய, அப்படி நிலைமையில நான் இருந்து வாழ்றேன். அவரு நூறு வருஷத்துக்கு அவரு நல்லா இருப்பாரு.
ம்
அவரு நாங்க தந்தபடி நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பாரு.
ம் சே சேட்டை போடுங்கண்ணா, சேட்டை போடுங்க போடுங்க சேட்டை.
ஆ சரி சரி வாங்க.
இது இது எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
இருபத்தஞ்சு இருக்கு.
இருபத்தஞ்சு இல்லையா? இந்த இருபத்தாயிரம் ரூபா வந்து லோகநாதன் மன்னாட வாச இளங்கோண்ணா வந்து தந்திருந்தாரு, கொடுங்க உங்களுக்குன்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு இளங்கோண்ணா யோகநாதன் அண்ணாவுக்கும் இளங்கோண்ணாவுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்பத்துக்கு வந்து
நன்றி. வருக நூறு வயதுக்கு அவரு நல்லா இருப்பாரு. நூறு வயதுக்கு நல்லா இருப்பாரு. நான் அவ்வளவு கஷ்டத்துல நான் அவ்வளவு அவதிப்பட்டேன். நான் நாளைக்கு என்ன செய்யறன்றதுல யோசிச்சு யோசிச்சு இருந்தேன். நான் யோசிச்சு யோசிச்சு என்னால ஏறாது. எனக்கு வருத்தம் வேற, தலை தலை பிச்சு தண்ணியை ஊத்துனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கிறது. அவ்வளவு மட்டும் அவ்வளவு வருத்தம். என்ன செய்யற சொல்லி கத்துறன்றது இல்லை நிலைமையில இருந்தேன் நான். அவர் நூறு வயதுக்கு நல்லா இருப்பாரு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போன வீடியோவில் காண்பித்திருப்பேன், இவருக்கு கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குது. கிட்னி பாதிச்சாலே இப்படி தான் கால் வீங்கும். சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னால் எனக்கு என்ன ரெண்டு முழங்கல்ல, கிட்னி மாற்ற போகிறாங்களா இல்லை என்ன செய்ய போகிறாங்க எனக்கு ரெண்டு முழங்கல்ல. இதில் வந்து ரிப்போர்ட் எடுத்துக்கிறாங்க, பிளட்டை கொடுத்து லேப் ரிப்போர்ட் லேப் ரிப்போர்ட் எடுத்துக்கிறாங்க. கொழும்பு கொழும்பு ரிப்போர்ட் என்ன கொழும்பு கால் பண்ண பிளட்டை
ஓ கொழும்பு அனுப்பி எடுத்தவங்க
எடுத்தவங்கன்னா அதை பிளட் ரிப்போர்ட்லேயும் வந்து கவுண்டிங்லாம் பிள்ளையா தான் இருக்குது.
ம்
இதில் வந்து தொண்ணூறு ரக்கம் எண்பது நூற்றி எண்பது வரைக்கும் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சுகர் இருக்குது. மற்றது வந்து இதில் இதுலேயும் கவுண்டிங் வந்து பிள்ளையா தான் இருக்குது. என்ன சொன்னால் ரிசல்ட் ரேஞ்ச் இருக்கணும் பத்து. என்ன என்னன்னு சொன்னால் இதில் இது வந்து சொன்னால் நவலோக ஹாஸ்பிட்டல் தான் எடுத்துக்கிறாங்க ரிப்போர்ட் வந்து. இது இதுக்குரிய என்னத்துக்காண்டி ரிப்போர்ட் வழங்கல. ஆனால் அது இருக்க வேண்டியது பத்து தொடக்கம் நாற்பதுக்குள்ளே இருக்கணும். நான் இது வந்து அறுபத்தி ரெண்டு இருக்குது, அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் இருக்குது.
ம்
அது என்ன கவுண்டிங்னு தெரியல.
என்னன்னு தெரியாது.
அவங்க அனுப்பி அவங்க
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிசல்ட்ஸ் கொண்டு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போக போகிறீங்களா?
ஓ திங்கக்கிழமை
எப்போ போக போகிறீங்க?
திங்கக்கிழமை போவோம்.
நீங்களும் போகணுமே.
ஓ
இப்போ நீ
திங்கக்கிழமை கூட்டிட்டு போவோம்.
டாக்டர்கிட்ட கொடுத்து, பெரிய டாக்டர் அவர்கிட்ட கொடுத்து காட்டி என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியாது.
ம் ம் ம்
போய் பார்த்து தான் தெரியும். நீ கிட்னி எடுப்பாங்களோ நீ மா என்ன மாற்றுறாங்க அதுதான் தெரியும்.
ம்
மாற்ற மாட்டாங்க, எடுப்பாங்க.
இப்போ எடுத்தா இப்போ உங்களுக்கு எடுத்தா அப்படி கிட்னி ஒன் ஒன் ஒன்று எடுக்க போறாங்களா அப்படி என்ன மாதிரி
ஒரு ஒரு இது ஒன்றோ எடுப்பான்னு நினைக்கிறேன். ஒன்றோ ரெண்டோ
எடுப்பாங்க நினைக்கிறீங்க?
இயங்குது இல்லையா?
தெரியாது.
இயங்குது இல்லைன்னு சொன்னாரு.
ம்.
அது என்ன மாதிரின்னு தெரியுது இல்லை. ஒண்ணு ஒழுங்கான கதை சொல்றாங்கல்ல, ஆனா வீக்கம் வீக்கமா தான் இருக்குது.
அப்படியே அதான் நீங்க வீட்டுல இருந்தீங்கண்டா வீட்டுல இருந்தீங்கண்டா ஐயா என்னன்னு உங்களுக்கு தெரியா?
படுத்த படுக்கையில கிடக்காரு.
நீங்க இங்க படுக்கிறத பெட்ல பாட்ல படுத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் படுத்தீங்கன்னா ஏதோ ஒரு மோட்டிவேஷன் பண்ணி கொண்டிருப்பாங்க.
ஆ கவனிச்சு
உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஓ இப்படி நடக்குது, என்ன நடக்குது, அவருக்கு என்ன பிரச்சனை, கால் வீங்குதுன்னு பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஓ ஓ
அவங்க வந்து அந்த இப்படி வருத்தமா இருக்கக்குள்ள டிக்கெட் வெட்டினவங்க அங்க ஆஸ்பத்திரியில இருந்து தானே கொண்டு வந்தவங்க.
அது டிக்கெட் விட்டு நீங்க விடக்கூடாது. என்ன என்ன பிரச்சனை என்ன?
அவங்க பார்த்துட்டு கொஞ்சம் பீக்கம் கொஞ்சம் குறைஞ்சி போகல இந்த அளவுக்கு வந்தது.
ம் ம்
குறைஞ்சி வரக்குள்ள பட்டினவங்க டிக்கெட்டு அவங்களே பட்டினவங்க ரெண்டு போடு மரம் வந்து எனக்கு
ம் ம் ம்
முதலாம் தேதி கொண்டு வச்சிருந்தோம், பதினாறாம் தேதி
வார்டில் கிடந்து இயலாது.
ம்
டிக்கெட் வெட்டி தந்தாரு.
போன ஆறு மாதம் கிடந்து நான் வார்டில் போன ஆறு மாதம் இப்போ வார்டில் கிடந்து அஞ்சு ஆறு மாதம் அஞ்சு ஆறு மாதம் ஆகுது வார்டில் கிடந்து.
ம் ம் பரவாயில்ல, அஞ்சரை மாதம் கூட இருந்தீங்களா?
ஓ கிடந்து இந்த இவன் வந்து வந்து பார்த்து போ. அப்போ நான் சாப்பிட்றீங்க இல்லை, வாட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது இல்லை, வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன். சாப்பாடை கண்ட போகும் பாரு, சோறு உள்ள உங்களை தான் சாப்பிடுவேன்.
ம்
பல வகையில் அது தான் சாப்பிடுவேன்.
ம்
அப்படி கிடந்த நான் வேணாண்டு போயிட்டு வார்டில் கிடந்து ஏன் போவேன் எனக்கு மேலே அது வார்டில் கிடக்கு.
முகமும் வயிறும் முகம் கையெல்லாம் நடுக்குது என்ன?
ஓ
முகமும் வயிறும் காலம் தான் இருக்கு, கையெல்லாம் மெலிசா தான் இருக்கு.
ஓ நான் வந்து இருபத்தி கொடுத்த பிஞ்சு இருக்கு.
அது இந்த வீக்கமோட உங்களோட சதை வந்து இது தண்ணி சாறு தண்ணியா தண்ணி வைக்குது
எவ்வளவு
அதுதான்
தண்ணிக்குள்ள. அது தெளிஞ்ச சாப்பாட்டு இது இல்லை, தண்ணி வைக்குது.
ஆ தண்ணி தான் நினைக்கிறாரு.
சரி, ஓகே. இப்போ வந்து இதுக்கு மேலே நான் என்னதை சொல்றது?
யாருக்கு தெரியும்?
ஓகே, என்னால் முடிஞ்சதை வீடியோ எடுத்து காண்பிக்க முடியும். பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய நினைச்சிங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நான் டிஸ்பிளேயை காண்பிக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்குறோம் இருந்தால். ஓகே, நாங்கள் வந்து வாரம்
எங்களுக்கு கடையாவது போட்டு தர ஒரு ஒரு ஒழுங்குபடுத்துங்க.
கடை.
ஒரு கடை ஒன்று வாங்கி
ஓ அவரை கடையிலையாவது
ம்
எல்லாம் ஒரு மிஷின் ஒன்று வாங்கி கொடுத்தான் தச்சுட்டு உடுப்பு வேலை.
இருந்து அதை பார்க்குற, நானும் பிள்ளைகளை பார்க்குறது அவரை பார்க்குறது என்ன
நான் கடையை பார்த்துட்டு.
ம்
செய்யறேன்னு தெரியாம நிலைமையில இருக்கு நான்.
சரி, இது வந்து காணொலி முடிக்கிறேன். டிஸ்பிளேல காண்பிக்கிற அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நன்றி. வணக்கம்.